bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்க இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளுக்கான வருட பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சரிப்பாருங்க. சரிங்களா? அப்போ லாபத்தை நோக்கி போக போறீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதத்திற்கு பிறகு சுக்கிர பகவான் வந்து உச்சமடைய போகின்றார். அதாவது தொழில் ஸ்தானத்திலிருந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வரப்போறாருங்க சுக்கிர பகவான். அப்போ சுக்கிர பகவான் லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கு வந்ததுக்கு அப்புறம் ரிஷபராசிக்காரங்களுக்கு லாபங்கள் வந்து குவியக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கிற குரு பகவான் ஏப்ரல் மாத இறுதியில், ஓகேங்களா, ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு வரப்போகின்றார். அப்போ குடும்பம் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இருக்குங்கிறது வந்து ஒரு இண்டிகேஷன் காட்டுது. அந்த விஷயத்தை மட்டும் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போ குடும்பம் சம்பந்தமான, அதாவது குடும்ப நபர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தையை வந்து ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவருடைய ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பதியுங்க. சரிங்களா? பூர்வீக, அதாவது பூர்வீகம் பூர்வீக ஸ்தானத்தில் வந்து பதியுது. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பூர்வீகத்தின் மூலமாக லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஓகேங்களா? லாபங்கள் அதிகரிக்கும். இதே டயத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய இரண்டாம் இடத்திலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை ஆறாம் இடத்துல பதியுது. அப்போ ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு கடன்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய் நொடிகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் குறையும். சரிங்களா? குரு பகவானுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். ஓகேங்களா? அப்போ வீண் வம்பு வழக்குகள் எல்லாமே குறைங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து பண வரவுகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை, குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை மூன்றாம் இடத்திலிருந்து அவருடைய ஒன்பதாம் பார்வை வந்து எங்கே விழுதுன்னா உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுதுங்க. தொழிலில் ஏற்பட, அதாவது தொழிலில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே விலகும். புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் ரொம்ப பேர் ரிஷபராசிக்காரங்க வச்சிருப்பாங்க. தாராளமாக தொழில் தொடங்கலாம். புதிய தொழில் தொடங்குவீர்கள். அந்த தொழிலின் மூலமாக குரு பெயர்ச்சி வர வரைக்கும் அடுத்த ஒரு வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழிலில் ஏற்றங்கள், ஓகேங்களா, தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்கள், அது பார்த்தீங்கன்னா லாபமாக வரக்கூடிய மாற்றங்கள்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துக்கு வர போறாரு. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த தொழில் ஸ்தானம் வந்து மிக மிக சிறப்பாக மாற அந்த தொழில் ஸ்தானம் வந்து மிக மிக சிறப்பாக மாறப்போகுது. அங்கதான் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதியுது. இது மிக மிக சிறப்புங்க. எதிர்பாராத லாபங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. சரிங்களா? ரிஷபராசிக்கு நீங்க புதுசாக தொழில் தொடங்கணுமா? ஓகேங்களா, தாராளமாக தொழில் தொடங்குங்க. அந்த தொழில் வந்து பெரிய லெவலில் லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து பொருள் வரவுகள், தன வரவுகள் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. ஆனால் சனி பகவான் வந்து அவருடைய மூன்றாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பார்க்கறதுனால தொழிலில் முதலீடுகள்லாம் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த டயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. சரிங்களா? சில பேர் நமக்கு தான் வந்து நல்லா வந்துட்டே இருக்குப்பா அப்படின்ட்டு ஒரு அவசரப்பட்டு வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் முதலீடு பண்ணுவீங்க. அதில் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிடும். ஓகேங்களா? விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல தான் அவருடைய பார்வை பதியுது. அப்போ ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. இதை விட என்னன்னா பயணங்கள் போகும்போது கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வருஷத்தில் வந்து பயணங்கள் போகும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. செலவுகள் செய்வதில் நிதானமாக இருந்துக்கோங்க. பணம் வந்துட்டு இருக்கு கரெக்டு தான், இருந்தாலுமே அதை எந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணுமோ அந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணுங்க. அதுதான் மிக மிக சிறப்பு. ஏன்னா சனி பெயர்ச்சி வேற நடக்க போகுது இந்த வருஷத்துல. அப்போ சனி பகவான் வந்து பதினோராம் இடத்துக்கு வந்துருவாரு. அதனால ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு பயிற்சியாக போகின்றார். அப்போ இந்த செலவுகள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது படுப்போம், படுத்தோன்னா நல்லா நிம்மதியாக தூங்குவோம். ஆனால் இந்த டயத்தில் வந்து அந்த தூக்க குறைவுகள் எல்லாமே இருக்கும். சரிங்களா? சின்ன ரொம்ப கொஞ்சம் டிஸ்டர்ப் இருந்துகிட்டே தான் இருக்கும். நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்காது. இதே மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க உணவு விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல உணவுகள் தான் வந்து வெளில போய் ஹோட்டலில் ஹோட்டலில் அப்படின்னா வெளில சின்ன கடையில் போய் சாப்பிடுவோம். ஆனால் அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கெட்டுப்போன உணவுகள் வந்து வச்சுருப்பாங்க. அதில் கொஞ்சம் மேலே அந்த மேக்கப் போட்டு வந்து நமக்கு நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்துடும். அதனால் ரிஷபராசிக்காரங்க உணவு விஷயத்தில் மிக மிக கவனமாக இருங்கள். தொழிலில் லாபங்கள் ஏற்றங்கள் இருக்குது, மாற்றங்கள் இருக்குது, குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். முக்கியமாக குடும்ப நபர்கள்ட்ட வந்து நீங்கள் பேசும்போது ரொம்ப கவனமாக நிதானமாக பார்த்து பேசுங்க இந்த வருஷத்தில். மீண்டும் சந்திப்போம்.